இன்க்ரீஸ் ஆகும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மனநிறைவான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு சுக்கிரன் காத்துட்ருக்கிறார். அதுக்கு உங்களுடைய ஜாதகம் ஓரளவுக்கு சப்போர்ட்டாக இருக்கான்றதை பார்த்துக்கோங்க. அப்படி சப்போர்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எந்த துறையில் வேலை செய்கிறீங்களோ அந்த துறையில் கண்டிப்பாக நீங்கள் சாதிப்பீங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து தன் சொந்த வீட்டிலேயே 10 தேதி வரைக்கும் ஆட்சியாக இருக்கிறார். ஆட்சின்னா சொந்த வீட்டில் இருக்கிறார். அடுத்தது 10ஆம் தேதிக்கு மேலே 30ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து கட்டான்றது விருச்சக ராசிக்கு பெயர்ச்சி அடைவார். விருச்சக ராசின்னா உங்களுக்கு வந்து கலஸ்தரஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா விருச்சக ராசி தான். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி கலஸ்தரஸ்தானத்தில் போய் உட்காரும்போது ரெண்டாவது என்ன பண்ணுறாருன்னா அந்த திருமண தடைகள் ஏற்படுது பார்த்தீங்களா, அதையெல்லாம் உங்களுக்கு சரியாகும். கார்த்திகை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாகவே அதாவது இந்த கார்த்திகை மாதம் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வாழ்கிற இடத்துல இருந்தீங்க, வாழலை, ஆனால் வாழ போகிறீங்க. அதுக்கு ஒரு ஆதாயமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. ஏன்னா இந்த மாதம் எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருக்குதுங்க. இந்த கார்த்திகை மாதம் பொறுத்த வரைக்கும் அதாவது சாதிக்கணுன்ற எண்ணம் மட்டும் இருந்தாவே போதும், கண்டிப்பாக இந்த மாதம் நீங்கள் சாதிச்சிருவீங்க. சரிங்களா? அதுக்கு ஆதாயம் முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் வந்து தன் சொந்த வீட்டிலே இருக்கிறார். ஏன்னா அதாவது ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் துலா ராசியிலேயே அவர் ஆட்சியாக உட்காந்துருக்கிறார். இந்த கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் அவர் தன் சொந்த வீட்டிலேயே உட்காந்துருக்கிறார். அப்படி உட்காந்துருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த கார்த்திகை 10 தேதி வரைக்குமே உங்களுக்கு அதாவது முழுமையாக என்ன முதல்ல கொடுக்குறாருன்னா வாகன யோகத்தை தரார். சுக்கிர பகவானுடைய எதுக்கு அதிபதினா பெண்ணுக்கு அதிபதி, வாகனத்துக்கு அதிபதி, ரெண்டாவது அழகுக்கு அதிபதி சுக்கிரன் தான். பொதுவாக இந்த அழகு தொழிலெல்லாம் செய்துட்டு இருப்பீங்க. அதாவது இந்த மீன் வளர்ப்பு துறை, ரெண்டாவது இந்த பெயிண்டிங் சம்மந்தப்பட்டது, ரெண்டாவது இந்த ஆர்டிஸ்டாக இருக்கிறது, அதாவது ஒரு பொருள் உற்பத்தி பண்ணுறது, ஒரு சிற்பிகள், அது போக பார்த்தீங்கன்னா இந்த கட்டட வேலைகள், இன்றைக்கி இந்த மாதிரி பெயிண்டிங் சம்மந்தப்பட்ட வேலை, பொதுவாக இந்த மாதிரி அழகுக்கு சார்ந்தவர் யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிர பகவான் தன் சொந்த வீட்டிலேயே உட்காந்துருக்கிறதுனால இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி இந்த அழகுக்கு சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்துக்கிட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கு 10 தேதிக்குள்ளார உங்கள் வேலை வாய்ப்பு அதாவது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், இன்க்ரீஸ் ஆகும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மனநிறைவான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு சுக்கிரன் காத்துட்ருக்கிறார். அதுக்கு உங்களுடைய ஜாதகம் ஓரளவுக்கு சப்போர்ட்டாக இருக்கான்றதை பார்த்துக்கோங்க. அப்படி சப்போர்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எந்த துறையில் வேலை செய்கிறீங்களோ அந்த துறையில் கண்டிப்பாக நீங்கள் சாதிப்பீங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து தன் சொந்த வீட்டிலேயே 10 தேதி வரைக்கும் ஆட்சியாக இருக்கிறார். ஆட்சின்னா சொந்த வீட்டில் இருக்கிறார். அடுத்தது 10ஆம் தேதிக்கு மேலே 30ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து கட்டான்றது விருச்சக ராசிக்கு பெயர்ச்சி அடைவார். விருச்சக ராசின்னா உங்களுக்கு வந்து கலஸ்தரஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா விருச்சக ராசி தான். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி கலஸ்தரஸ்தானத்தில் போய் உட்காரும்போது ரெண்டாவது என்ன பண்ணுறாருன்னா, அந்த திருமண தடைகள் ஏற்படுது பார்த்தீங்களா, அதையெல்லாம் உங்களுக்கு சரியாகும். நிறைய பேருக்கு பாருங்கள், பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, நீங்கள் பார்க்குற நேரம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகும், உங்களுக்கு தாமதமாகும். உங்களை பார்த்துட்டு போகிற நேரம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். இது எதனால இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு நீங்கள் சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. படிச்சிருப்பீங்க, அழகாக இருப்பீங்க, நல்ல டேலண்டாக இருப்பீங்க, ஆனால் திருமணம் தடையாகும். இதில் குறையாக இருக்கிறவங்களுக்கு கூட பாருங்கள் கல்யாணம் ஆகிடும். இதெல்லாம் என்ன காரணம், ஏது காரணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். குறிப்பாக 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், அதாவது சனியோ சுக்கிரனோ கண்டிப்பாக இருக்கும். இருந்தால் திருமண தடையாகும். ஏன்னா மாங்கல்யஸ்தானம்ன்றது 7ஆம் இடம். அந்த 7ஆம் இடத்துக்கு தான் உங்கள் ராசிக்கு அதிபதி போய் இப்போ சுக்கிரன் போய் உட்கார்றாரு. அப்போ 10 தேதி வரைக்கும் பார்த்தா உங்களோட தொழில் சார்ந்தது, வாகனம், இந்த மாதிரி வந்து இடையில எதிர்பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்கும். 10 தேதியிலிருந்து 30 தேதி வரைக்கும் அந்த 20 நாள் உங்களுக்கு திருமணத்துக்கு சூப்பராக இருக்கும். ரெண்டாவது, இன்னைக்கு முதல் திருமணம் கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் ஆனவங்க, வாழ்க்கை பிரிஞ்சு வந்தவங்க, மறுமணம் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த டைம் சூப்பராக வேலை செய்யும். ஏன்னா அந்த செவ்வாய் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் வீட்டிலே உட்காந்துருக்கிறார். அவரு கூட போய் இந்த சுக்கிரன் போய் இணையிறாரு. அந்த இணையிற காலமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டாவது மனம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது சூப்பரான ஒரு காலம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவதுன்றது அந்த சுக்கிரன் போய் 7ஆம் இடத்துல உட்காரக்கூடிய காலத்தில் இன்னைக்கு இந்த காதல், அதாவது ஒரு தலைப்பட்சமாக நான் விரும்பிட்டு இருக்கிறேங்க, நல்லா தான் போயிட்டு இருந்தது, யாரு கண்ணு பட்டதுன்னு தெரியல, அதாவது எங்களுக்குள்ளார பேசிக்கிறது இல்லை, அது ஆகுமா அப்படின்னு நினைக்கிற அந்த காதல், அந்த மாதிரி யோகமெல்லாம் உங்களுக்கு தடைகள் விலகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு முதல் வாய்ப்பு என்ன அப்படின்னா வாகன யோகம், தொழில் மாற்றம் ஏற்படும். ரெண்டாவது திருமணத்துக்கு தடைகள் இருக்கிற தடையெல்லாம் விலகும். இதில் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் இருக்கிறார் பாருங்களேன், ஞானக்காரகன். அவர் வந்து உங்களுக்கு அவரும் இப்போ கலஸ்தரஸ்தானத்தில் தான் உட்காந்துருக்கிறார். அப்படின்னா அதாவது நீங்கள் நிறைய வரன் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இல்லை அதாவதுன்றது மற்றவங்களுக்கு நீங்கள் ஒரு வரன் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, உங்கள் நேரம் அவங்களுக்கு நடந்துடுது, உங்களுக்கு தாமதமாக இருக்கும். ஏன்னா உங்களோட அறிவு மற்றவங்களுக்கு யூஸ் ஆகுது, அது உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகுது. ஏன்னா புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு, நல்ல வாய்ப்பு தான். ஆனால் வக்கரத்தில் இருக்கிறதுனால உங்களால் மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்குது, உங்களுக்கு வழி காட்டுறதுக்கு இல்லை. அப்போ அந்த 7ஆம் தேதிக்கு மேலே பார்த்தா அந்த புதன் பகவான் வந்து அப்படியே ரிபேஸ் வர்றார். அப்போ ரிபேஸ் வர்றாருன்னா எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவதுன்றது அந்த விருச்சக ராசியிலிருந்து துலா ராசிக்கு வர்றார். அப்போ அந்த துலா ராசிக்கு வரும்போது என்ன பண்ணுறாருன்னா, அப்போ தான் உங்களுக்கு அந்த யோசனைகள் எல்லாம் கொடுக்குறாரு. இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, அந்த தவறு எங்கே வருது, எதனால நமக்கு தடையாக இருக்குது அந்த சிந்திக்கிற தன்மை உங்களுக்கு வந்துடும். ஏன்னா உங்களுக்கு 7ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7வது வீட்டில் இருக்கக்கூடிய புதன் அந்த வக்கரத்திலிருந்து ரிபேஸ் வர்றாரு. வந்து 13ஆம் தேதி வரைக்கும் வக்கரத்தில் இருப்பார். 13ஆம் தேதிக்கு மேலே அந்த வக்கர நிவர்த்தி ஆகிடும். அப்போ 13ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி வரைக்கும் அந்த 17 நாள் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். ஏன்னா உங்கள் ராசியாதிபதி வீட்டில் தான் வந்து புதன் உட்கார்றாரு. அப்போ நீங்கள் எடுத்த காரியங்கள் கண்டிப்பாக அது தடையில்லாமல் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரியன் 4ஆம் இடத்துக்கு அதிபதி, சுகஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரிய பகவான் தான் எப்பயுமே. அந்த சூரியனும் இப்போ உங்களுக்கு 7ஆம் இடத்துல தான் உட்காந்துருக்கிறார். பொதுவாக பாருங்க, அதாவது உங்கள் ராசிக்கு அதிபதியும் 10ஆம் தேதிக்கு மேலே 7ஆம் இடத்துல போய் உட்கார்றாரு. கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதியும் கலஸ்தரஸ்தானத்திலேயே உட்காந்துருக்கிறார். புதன் பகவானும் 7ஆம் இடத்துல தான் இருக்கிறார். குரு பகவான் பொறுத்த வரைக்கும் தைரியத்தை மட்டும் கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், தைரியஸ்தானத்தில் தானே உட்காந்துருக்கிறாரு. அப்போ அந்த தைரியத்தை மட்டும் கொடுத்துட்டாருன்னா நீங்கள் சாதிச்சுக்கலாம். ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரெண்டு வாய்ப்பு, அதாவது ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்ற மாதிரி. இப்போ குரு பகவான் 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ 20ஆம் தேதி வரைக்கும் தைரியஸ்தானத்தில் அதுவும் உச்சமடைஞ்சு வக்கரத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து 20ஆம் தேதி வரைக்கும் பாருங்க சூப்பராக ஒரு வேலை செய்வார். அதாவது எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதாவது மண்ணை தொட்டால் உங்களுக்கு லாபம், மனையை தொட்டால் லாபம், பொண்ணை தொட்டால் லாபம், பொருள் தொட்டால் லாபம்ன்ற மாதிரி எது தொடுறீங்களோ எது நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியாக இருக்கும். சரிங்களா? அப்போ 20ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடத்துக்கு வராரு, உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு வராரு. அப்போ அந்த தனஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா உங்கள் வீட்டில் 4 காசு சேமித்து வைக்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்துட்றாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எப்படின்னா வீடு ஃபுல்லாக காசு இருந்த காலம் போய் வீட்டில் 4 காசு எங்கே இருக்குமோ தொலாவர் காலத்தில் தான் இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த கஷ்டம் இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது. ஏன்னா உங்களுக்கு தனஸ்தானத்தில் மீண்டும் குரு வந்து உட்காந்துடுறாரு. உட்காந்துட்டாருன்னா கிட்டத்தட்ட 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும், தமிழுக்கு சொல்லணும் அப்படின்னா மாசி மாதம் 27ஆம் தேதி வரைக்கும், அதாவது 96 நாள் குரு வந்து அதாவது 3ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்துக்கு வந்து வக்கரத்தில் உட்காந்துருவார். இந்த 96 நாள் வக்கரத்தில் உட்கார்றதுனால, ஏன்னா குரு வக்கரம் உட்காந்து ரிபேஸ் உங்கள் ராசி தானே பார்க்குறாரு, சூப்பராக இருக்கும். சரிங்களா? எப்படி பார்த்தாலுமே நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இதுக்கு அடுத்தபடி பார்த்தா சனி பகவான் வந்து 3ஆம் ராசி, 7வது ராசி, 10வது ராசி பார்ப்பார். அப்போ மீன ராசியிலிருந்து 3வது ராசி உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. எப்போ பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த 2025 மார்ச் 29லிருந்து உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. ஆனால் ஜூலை மாதம் 13ஆம் தேதி வக்கரம் ஆயிட்டார் பார்த்தீங்களா? அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை 12 வரைக்கும் வக்கரத்தில் சனி இருக்கிறார். அதனால தான் உங்களுக்கு வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கல. இப்போ இயல்பு நிலைக்கு திரும்புறாரு இந்த கார்த்திகை 12ஆம் தேதி. அப்போ கார்த்திகை 12ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வந்து இயல்பு நிலைக்கு திரும்பினார்னா அப்போ மீண்டும் சனி பகவான் உங்கள் ராசி பார்க்க ஆரம்பிச்சிருவார் 3ஆம் இடமா. அப்போ சனி பார்க்குற ராசி 3, 7, 10. 3ஆம் இடமா ரிஷப ராசி, 7ஆம் இடமா கன்னி ராசி, 10ஆம் இடமா தனுசு ராசி. இந்த 3 ராசிக்காரங்களுக்கும் சனி பார்வைப்படும் போது நிச்சயமாக அவங்க, ஏன்னா சனி வந்து யாருன்னா தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி தான் சனி பகவான். அவர் பார்க்க ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் தொட்டதை தொலங்கும், வச்சதை விளங்கும், எதிர்பார்க்கறது உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். எப்படி பார்த்தாலுமே இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் சூப்பராக இருக்க போகுதுங்க. சரிங்களா? ஏன்னா இந்த மாதிரி காலகட்டமெல்லாம் வர்றதுனால பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்குற வேலை வாய்ப்புகள் உங்கள் ஜாதகத்தில் மட்டும் அந்த பிராத்தம்ன்றது ஒன்று இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் சாதிக்க போகிறீங்க. சரிங்களா? ஏன்னா எப்படியும் வாழ்கிறது ஒரு வாழ்க்கை இல்லை. நம்ம இப்படி தான் வாழுன்றது ஒரு விதிமுறை இருக்குது. கையில் காசு இல்லைன்னா கட்டின பொண்டாடி கூட மதிக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இது. நிச்சயமாக ரிஷபராசிக்காரங்க சாதிக்க பிறந்தவங்க, சாதிக்க போகிறீங்க. இது எல்லாமே இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அப்படியே ஒரு சில மாற்றங்கள் ஆப்போசிட்டாகவே நடக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி கஷ்டமாக இருந்தது, இதுக்கு மேலே நல்லா இருக்கும். இது நீங்கள் அனுபவித்து பார்த்து என்னன்றது சொல்லுங்கள். சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா இந்த வாஸ்து நாள் அப்படின்றது இந்த கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி வாஸ்து நாள். அதே மாதிரி கார்த்திகை 17ஆம் தேதி வந்து கார்த்திகை தேம் வருது. இது வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிடுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.